ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் வாட்ஸ்அப்புக்கு அண்ணனின் எண்ணிலிருந்து வந்த அந்த புகைப்படத்தை எடுத்து பார்த்த இந்திரஜித் தன் முன் அமர்ந்திருப்பவள் பல்லவியின் தங்கை சந்திரலேகா என்பதை 100% உறுதிப்படுத்தி கொண்டு மெல்ல தலை உயர்த்தி சந்திரலேகாவை பார்த்தான். அவள் அணிந்திருக்கும் நைட்டி முழுவதும் இரத்தக்கரையாக இருக்கிறது. மாமாவும் ஸ்ருதியும் சேர்ந்து கட்டி போட்டு அவளை அடித்ததின் அடையாளங்கள். அவளை முழுமையாக கண்களால் அளந்தவன் அவள் விழிகளை ஊடுருவும் போது அதில் ஒரு பதற்றத்தை கண்டான். அவள் மனம் தன்னையும் நம்ப மறுக்கிறதோ? கேட்கும் கேள்விகளுக்கு அவள் அளிக்கும் பதில்தான் அதற்கு. மிஸ் சந்திரலேகா, உங்க பதற்றமும் பயமும் இன்னும் போகலையா என்று கேட்டான். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. உங்களைத்தான் கேட்டேன். அவன் விழிகளை பார்க்க தயங்கியவள் எங்கோ வெறித்து பார்த்தபடி, இந்த உலகம் யாரையும் நம்ப கூடாதுன்ற பாடத்தை தான் இந்த குறுகிய காலத்துல எனக்கு புகட்டி இருக்கு. பயம் இன்னும் போகல சார். இங்க பாருங்க மிஸ் சந்திரலேகா, நீங்க எனக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் என்னால உங்களை காப்பாத்த முடியும். ஏன்னா நீங்க இப்போ ஒரு குற்றவாளி. நான் எந்த தப்பும் செய்யல சார். அந்த பாட்டியுடைய நெக்லஸ கூட நான் திருடல. எஸ், I know. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ இன்னைக்கு காலையில தான் என்னுடைய ஃப்ரெண்ட் எனக்கு அனுப்பியிருந்தான். செக் பண்ணி பார்த்தேன், நீங்க திருடலன்னு புரிஞ்சது. ஒருத்தரை காப்பாத்த முயற்சி செஞ்சிருக்கீங்க. ஆனா இந்த கேஸ் அப்படி இல்ல. இந்த விஷயத்துல உங்களை நான் எப்படி நம்புறது? மாமா சொன்ன மாதிரி அந்த கல்லை நீங்க திருடினதுக்கு எந்த சாட்சியும் இல்லாம இருக்கலாம். ஆனா சூழ்நிலை கைதியா நீங்க நிக்கிறீங்க. சூழ்நிலை உங்களை தான் குற்றவாளியா கை காட்டுது. சார், அந்த கல்லை நான் எடுக்கல, அதுதான் உண்மை. ஓகே, ஆனா என்ன பார்க்கணும்னா என்னுடைய ஆபீஸ்ல இல்ல நான் வேலை பார்க்குற இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி என்னுடைய மாமா அனுப்பி வச்ச ஆட்கள் கிட்ட சொல்லி அனுப்புன நீங்க எதுக்காக மாமா வீட்டுக்கு போனீங்க? இந்த கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க, நான் உங்களை நம்புறேன். அவள் பேசவில்லை. எப்படின்னா உங்களை காப்பாற்றுற முயற்சியை நான் கைவிட வேண்டியதா இருக்கும் மிஸ் சந்திரலேகா. சார், அவரு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டதாலதான் அவருடைய வீட்டுக்கு நான். ஸ்டாப் it. நீங்க சொல்றத நம்ப நான் ஒன்னும் காதுல பூவை சுத்திட்டு உங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கல. அவள் நடுங்கி போனாள். சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. சரி, உங்களை எதுக்காக மாமா பார்க்கணும்னு சொன்னாரு? அவருக்கு சொந்தமான ஒரு நிலத்துல அகழ்வாராய்ச்சி செய்யும் போது எனக்கு ஒரு பெட்டி கிடைச்சதா அவர் நம்புறாரு. அந்த பெட்டி அவருக்கு வேணும்னு சொல்லிதான் அதை என்கிட்ட கேட்கறதுக்காக தான் அவருடைய வீட்டுக்கு போக சொன்னாரு. அப்படி ஒரு பெட்டி எனக்கு கிடைக்கலன்னு நான் எவ்வளவு சொல்லியும் அவர் அதை நம்பல. அப்படி ஒரு பெட்டி உங்களுக்கு அங்கிருந்து கிடைச்சது? அவனது சந்தேக பார்வை அவளை துளைத்தது.
நோ சார், பெட்டி எதுவும் எனக்கு கிடைக்கல. ஆனா அவர் அதை நம்ப மறுக்கிறாரு. திரும்ப திரும்ப ஆள் மேல ஆள் அனுப்பி அந்த பெட்டியை பத்தியே தான் கேக்குறாரு. இல்லைன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, நீங்க என்னுடைய வீட்டுக்கு ஒரே ஒரு தடவை வாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி ஆள் அனுப்புனாரு. இதை அவர் போன் பண்ணியே சொல்லி இருக்கலாமே. அவர் முதல்ல போன் தான் பண்ணாரு. அவருடைய நம்பரை பார்த்ததும் நான் எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறமா வேற நம்பர்ல இருந்து கூட கூப்பிட்டாரு. ஆனா அவருடைய குரலை கேட்டதும் நான் போனை கட் பண்ணிடுவேன். அதனாலதான் ஆள் அனுப்புனாரு. அந்த பெட்டியில அப்படி என்ன இருக்குன்னு அவர் அதை கேட்டுட்டு இருக்காரு. அதுல என்றவள் சட்டென்று வார்த்தைகளை இழுத்து கொண்டாள். போட்ட தூண்டிலில் அவள் சிக்கிவிட்டாள். இந்திரஜித் சிரித்தான். அப்போ பெட்டி உங்ககிட்ட தான் இருக்கு? இல்ல சார், பெட்டி எதுவும் என்கிட்ட இல்ல. சரி, நான் அதை நம்பிட்டேன். இப்ப விஷயம் அது இல்லையே, கல்லு காணாம போயிடுச்சு, அதை பத்தி தானே நான் விசாரிச்சுட்டு இருக்கேன். நோ சார், அந்த கல்லு காணாம எல்லாம் போகல, அது உங்க மாமா கிட்ட பத்திரமா இருக்கு. What? Yes sir, அந்த பெட்டிக்காக தான் இப்படி ஒரு பொய் கேஸ போட்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதிர்ச்சியோடு அவளை பார்த்தவன், உண்மையாவா? ஆமா சார். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்க மாமா என்ன பார்க்க வரும்போதெல்லாம் அந்த கல்லை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்டதில்ல. பெட்டி எங்க இருக்கு, அதை எங்க மறைச்சு வச்சிருக்கேன்னு தான் கேட்பாரு. இன்னைக்கு கூட அந்த பெட்டி எங்க இருக்குன்னு சொல்லிடு, அதை எங்க மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிடுன்னு சொல்லிதான் அடிச்சாரு. கைய கட்டி போட்டாங்க. இல்லைன்னா உயிர் போனா போகுது மயிருன்னு திருப்பி அடிச்சிருப்பேன். அவளை இன்னும் ஆழமாக பார்த்தவன், சந்திரலேகா, அந்த பெட்டியில அப்படி என்ன இருக்குன்னு அந்த பெட்டிக்காக உயிரை கூட மயிரா நினைக்கிறீங்க? இல்லாத பெட்டியில என்ன இருக்குன்னு கேட்டா நான் என்ன சார் சொல்ல முடியும்? தலையை மேலும் கீழும் அசைத்து சிரித்தவன், மத்த ஆபீசர்ஸ் கிட்ட பேசுற மாதிரியே என்கிட்டயும் பேசுறீங்க சந்திரலேகா. எல்லா ஆபீசர்ஸும் ஒண்ணுதானே சார், உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்? அது சரிதான், எனக்கு என்ன ஸ்பெஷல்னு தெரியாததாலதான் எல்லார்கிட்டையும் பேசுற மாதிரி என்கிட்டயும் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போது அவன் பேசிய வார்த்தைகளுக்கு வேறு ஏதோ பொருள் இருப்பது போல் அவளுக்கு தோன்ற மெல்ல விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தாள். அவன் விழிகளில் வழிவது அது காதல் அல்லவா? ஏனோ அவன் பார்வையை எதிர்கொள்ள அவள் விழிகளுக்கு சக்தியற்று போனது. விழிகளை சட்டென்று இழுத்து கொண்டாள். அப்போதுதான் காவலர் சின்ன தம்பி உணவு பொட்டலங்களோடு அங்கு வந்து சேர்ந்தார். சார், சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். தலையை திருப்பி அவரை பார்த்தவன், எடுத்து வைங்க, எல்லாரும் ஒன்னாவே சாப்பிடலாம் என்று கூறிவிட்டு, மிஸ் சந்திரலேகா நீங்களும் வாங்க, எங்க கூட வந்து சாப்பிடுங்க. இந்திரஜித் அவளை மரியாதையோடு அழைக்க அதை வியப்போடு பார்த்த காவலர் சின்ன தம்பி, சார் இவளுக்கு போய் மரியாதை கொடுத்துட்டு அவரை முறைத்தவன், நீங்களும் இவங்களை இனி மரியாதையோடு தான் நடத்தணும், புரியுதா என்றான். Okay sir. சரி, நீங்க போய் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு வாங்க, அவங்க பக்கத்து ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க இந்திரஜித் கூற காவலர் சின்ன தம்பி சென்று அந்த இரு பெண் காவலர்களையும் அழைத்து வந்தார். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை முடித்தனர். அதன் பிறகு சிந்துவை அழைத்த இந்திரஜித் பல்லவியிடம் செல்லை கொடுக்குமாறு கூற பல்லவி மெல்லிய நடுக்கத்தோடு செல்லை வாங்கி ஹலோ என்றாள். பல்லவி, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. உங்க தங்கச்சி சேஃபா தான் இருக்காங்க. நீங்க என்ன நம்பலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க கண்டிப்பா உங்களுக்கு போன் பண்ணுவாங்க. அவன் கூறியதை கேட்டு முகம் மலர்ந்த பல்லவி, உண்மையாவா சார்? அவ சேஃபா தான் இருக்காளா? ஆமா, சேஃபா தான் இருக்காங்க. சார், நம்பிக்கையான இடத்துல இருந்து தானா சார் இந்த நியூஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு? ஆமா, அவங்க சேஃபா தான் இருக்காங்க, நீங்க நம்பலாம். அவன் பேச பேச அவனை வியப்போடு பார்த்த சந்திரலேகா அழைப்பு துண்டிக்கப்பட்டதும் அக்கா என்று இழுத்தாள். நடந்ததை அவன் கூற அவள் விழிகள் பனித்தது. தன் செல்போனை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு சென்ற இந்திரஜித் யாரையோ அழைத்து வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தான். இதற்கிடையில் இந்திரஜித்தை தெரியுமா, எப்படி தெரியும் என்றெல்லாம் 3 காவலர்களும் சந்திரலேகாவிடம் கேட்டுக் கொண்டிருந்தனர். இந்திரஜித் வருவதை கண்டதும் மூவரும் அமைதியாகிவிட அவனும் அமைதியாக வந்து ஒரு இருக்கையில் அமர்ந்தான். சிறிது நேரத்தில் இந்திரஜித்தின் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அவனது மேலதிகாரி தான் அழைக்கிறார். சொல்லுங்க சார். மிஸ்டர் இந்திரஜித், இந்த கேஸை நீங்க உங்க விருப்பத்துக்கு விசாரிக்கலாம். யாரும் உங்க வேலையில குறுக்கிட மாட்டாங்க. மேலிடத்திலிருந்து ஆர்டர். ஆனா சீக்கிரமா நீங்க இந்த கேஸை முடிக்கிற வழியை பாருங்க. நீங்க வேணும்னா சென்ட்ரல்ல இருந்து எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம். ஆனா எங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஜனங்களுக்கு நாங்க தான் பதில் சொல்லணும். சென்ட்ரல்ல இருந்து யாரும் வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த கேஸோடைய ரகசியத்தன்மை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். FIR கூட போடாம கேஸ விசாரிச்சுட்டு இருக்கோம். அந்த பொண்ணை ரொம்ப நாள் நம்ம கஸ்டடியில வச்சிருக்க முடியாது. சீக்கிரமா கேஸ முடிக்கிற வழியை பாருங்க. ஓகே சார், நான் பாத்துக்கிறேன் என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு சந்திரலேகாவை பார்த்தான். மிஸ் சந்திரலேகா, உங்களுடைய இந்த கேஸ் முழுக்க முழுக்க என்னுடைய பொறுப்புக்கு வந்துருச்சு. இனிமே நீங்க யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல தேவையில்லை. ஆனா எனக்கு மட்டும் ஒழுங்கான பதில சொல்லுங்க, உண்மையான பதில சொல்லுங்க. இல்லைன்னா நான் தான் சிக்கல்ல மாட்டணும். இன்னைக்கு உங்களை நாங்க யாரும் தொல்லை பண்ண போறதில்ல. நீங்க நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. ஆனா நாளைக்கு உண்மையை என்கிட்ட சொல்லிடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அவள் அமைதியாக ஆனால் குழப்பத்தோடு அமர்ந்திருக்க காவலர்களை பார்த்தவன், அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்களும் போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க என்று கூற, சார் ஒரு சின்ன ரிக்வஸ்ட். ஒரு பெண் காவலர் தயங்கி தயங்கி கூற, என்ன சொல்லுங்க சார்? என் வீட்டுல ஒரு வயசு குழந்தை இருக்கு. என்னை காணும்னு குழந்தை அழுதுட்டே இருக்கு. இவ நிலைமை கூட அப்படிதான் சார். உங்ககிட்ட பேச பயமாவும் தயக்கமாவும் இருந்தது. வீடு வரைக்கும் போயிட்டு வர அனுமதி கிடைச்சா? உங்களை இங்க டியூட்டிக்கு போடும்போது இந்த விஷயத்தை நீங்க உங்க மேலதிகாரி கிட்ட சொல்லி இருக்கலாமே. சார் சொன்னோம் சார். ஆனா சீனியர்ஸ் யாரும் இங்க வேலைக்கு வர முடியாதுன்னு தைரியமா சொல்லிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வேலையில ஜாயின் பண்ணோம். இப்பதான் ஒரு 6 மாசம்தான் ஆகுது. அதனால எங்களால எதிர்த்தெல்லாம் பேச முடியல. ஆனாலும் எங்க நிலைமைய சொன்னோம். ஒரு 2 நாள் தானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனா இப்ப சொல்றாங்க 1-2 வாரம் நீங்க அங்கேயே இருங்கன்னு. இருக்கிறதுல பிரச்சனை இல்லை சார். வீட்டுக்கு போய் குழந்தைய பார்த்துட்டு வர அனுமதி கொடுத்தா நல்லா இருக்கும். காவலர் சின்ன தம்பியை பார்த்த இந்திரஜித், சார் நீங்க இவங்க 2 பேரும் இங்கிருந்து கூட்டிட்டு போங்க. ஆனா நீங்க 2 பேரும் இப்பவும் இங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிதான் உங்க ஸ்டேஷன்ல சொல்லணும், புரியுதா? ஓகே சார், அப்படியே சொல்லிடுறோம். சின்ன தம்பி, இந்த விஷயத்த நீங்க யார்கிட்டயும் உளறி வைக்காதீங்க. இல்ல சார், நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சரி, இவங்களை கூட்டிட்டு போங்க. சார், நான் இனி நைட்டு சாப்பாடோட வந்தா போதும் இல்ல சார்? ஆ போதும். Okay sir. காவலர் சின்ன தம்பி அந்த இரு காவலர்களையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து செல்ல சந்திரலேகாவின் அறை முழுவதும் விழிகளை ஓடவிட்டு அந்த அறையை பரிசோதித்தவன் அறையின் ஒரு மூலையில் சுருட்டி வைக்கப்பட்டிருக்கும் பாயை கண்டான். நீங்க தரையில பாய் விரிச்சுதான் படுப்பீங்களா? ஆமா சார், குற்றவாளியாச்சே. அவளை ஏற இறங்க ஒரு முறை பார்த்தவன், உடம்பெல்லாம் காயமாயிருக்கே, எப்படி தரையில படுப்பீங்க? ஒண்ணு பண்ணுங்க, நீங்க குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு பக்கத்து ரூம்ல இருக்கிற பெட்ல போய் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க. இல்ல சார், நான் இங்கேயே, நான் சொல்றதை கேளுங்க, நீங்க அங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க. Okay sir. உடம்பெல்லாம் காயமாயிருக்கே, ஹாஸ்பிட்டல் போலாமா? குளிச்சுட்டு வந்துடுறீங்களா? இல்ல சார், ஹாஸ்பிட்டல் எல்லாம் போகணுன்ற அவசியம் இல்ல. இங்கேயே இந்த காட்டுக்குள்ளேயே ஒரு பச்சிலை மருந்து இருக்கு, அதை அரைச்சு போட்டா ஒரே நாள்ல காயம் பாதி ஆறிடும். அப்படியா? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? சார், காடு மேடு பார்க்காம வேலை பார்க்கறவங்க சார், இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்ப சரி, குளிச்சுட்டு வாங்க. ஆனா சார், வேற ட்ரெஸ் இல்ல, இந்த நைட்டி கூட சிந்தாமணி மேடத்தோடதுதான். ஓ அப்படியா, சரி, நான் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்பாடு பண்றேன், எங்க குளிச்சுட்டு வந்துடுங்க. இந்திரஜித் செல்போனை எடுத்து யாரையோ அழைத்தபடி அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான். அவனையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருந்த சந்திரலேகாவுக்கு அவன் மீது ஒரு நம்பிக்கை பிறந்தாலும் மனதில் ஒரு எச்சரிக்கை மணி முழங்கிக் கொண்டே இருந்தது. அந்த பெட்டியை பத்தி யார்கிட்டையும் சொல்லாத சந்திரலேகா என்று மனதிற்குள் இருந்து யாரோ கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.